அதிகாரத்தை செலுத்திவிடக்கூடாது என்கின்ற ஒரே காரணம் தான் இன்று வந்து மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி திமுகவை ஆதரிப்பதற்கு காரணம் ஒன்றுதான். அது நானும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அதனுடைய தலைவர் அண்ணன் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர் எம்எல்ஏ அவருடைய கருத்தும் அதுதான். ஒரே நோக்கம்தான், பாசிசத்தை சன் பரிவாரை இந்த மண்ணிலே நிலைவிடக்கூடாது.
ஓகே.
ஆனால் அவர்களுக்கு இணையாக இப்படி தீர்ப்புகளை, அவர்களை எப்படி ஒரு சனாதன சக்தி அவர்கள் வந்தால் இந்த தமிழ்நாட்டுக்கு கேடு என்று சொல்லுகிறோமோ அதற்கு கொஞ்சமும் சலித்தவர்கள் அல்ல இந்த காவல்துறை.
ம்.
கைது பண்ணிருக்கானே, ஏய் இப்படி ஒரு அராஜகம், இப்படி ஒரு மானங்கட்ட மிருகத்தை அங்கேயே சுட்டு தள்ள வேண்டியதானடா கேடுகட்ட பயலுங்களா. இங்க செங்கல்பட்டு நீதி
சார், எனக்கு ஒண்ணு புரியல சார். மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு இவரு. இவர் அரெஸ்ட் பண்ணி போனதுக்கு அப்புறம் அவரோட வக்கீலெல்லாம் வச்சு மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவே எல்லா தாய்மார்கள் எத்தனை குழந்தைகள் பாதிக்கிறாங்க, எத்தனை தாய்மார்கள் அதனால வந்துட்டு அவங்களோட வயித்தெரிச்சல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இந்த விஷயம் வந்து சரியான சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரை விடுதலை பண்ணும்போது அந்த சொல்றவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்காத சார், இது தப்பு அப்படின்னு அவங்களுக்கு தோணலையா
ஏங்க அப்படி இருந்தாத்தான் இந்த மண்ணில் வந்து கொரோனா மாதிரி ஒரு பேரிடர், ஒரு நோய், ஒரு வியாதி வராதில்லைங்க. இன்னைக்கு கொரோனாவில் எத்தனை மக்களை நம்ம உயிரை எடுத்திருக்கோம், எத்தனை காவல்துறை அயோக்கியர்கள் செத்துருக்கான் இந்த கொரோனானால. தாம்பரமா விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்லாம் குழந்தைங்க அவங்க பெத்த பிள்ளைகளும் மனைவியும் பார்க்க முடியல. ஏன்னா இன்னைக்கு வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தமிழக முதல்வருக்கு குற்றச்சாட்டுகளை அவதூறுகளை பக்காவாக பிளான் பண்ணி இந்த திமுக அரசு 2026 வரக்கூடாதுன்றதுல திட்டவட்டமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளை தாண்டி அவரோடு இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் காவல்துறையினர்கள், பிஜேபி சேர்ந்த காவல்துறையினர்களும் தான் திமுக அரசுக்கு கெட்ட பெயரை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா முதல்வர் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் சொல்கிறார்.
சார்?
நீங்க சொன்ன மாதிரி
எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கறாங்க சார், எப்படி அவனை வந்துட்டு ரிலீஸ் பண்ண முடியும்? அப்படி என்ன அவன் நல்லது பண்ணிட்டான், அவனை விடுதலை எப்படி பண்ண முடியும்?
அதுதாங்க, அவன் நல்லது பண்ணலங்க, நான் அவனை அதுதாங்க,
ஒரு 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணி எரிச்சு கொண்டு கட்டி கொண்டு போய் போட்டு.
அதான் தோழர் எல்லாம் நிரூபிச்சுட்டாங்கல்ல. 6 வயசு குழந்தைய கொன்னுருக்கான், அவங்க அம்மாவை கொன்னுருக்கான், குற்றவாளி.
ஆமா சார், ஆமா, அவர் வாயாலே சொல்லியிருக்காரு சார், அவர் வாயாலே சொல்லி.
அவர் வேலையை சொல்லி வாக்குமூலம் கொடுத்து சிறை தண்டனை கொடுத்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கொண்டு வந்து இப்போ வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்ப செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய மகிழா நீதிமன்றத்தில் முன்னாள் ஐயா நீதிபதி வேல்முருகன் அவர் சொல்றாரு, 46 வருஷம் இவனுக்கு வந்து சிறை தண்டனையும் தூக்கு தண்டனையும் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த தீர்ப்புல வந்து எல்லாருமே வெகுஜன மக்கள் எல்லாருமே ஒரு பெத்த தாய் முதற்கொண்டு எல்லாருமே ஓகே, இந்த மாதிரி அயோக்கியன் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது, 46 வருஷம் கொடுத்தது வரவேற்கக்கூடியது, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இப்படி 8 வருஷம் ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
2017 நடந்த இந்த சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் இந்திய நாட்டை மட்டுமல்லாமல் உலகத்தையே உலுக்கிய ஒரு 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 சம்பவம்.
7 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆமா
இந்த அயோக்கிய பையன் உயிரோட இருக்கணுமாங்க? அப்ப சட்டம் செத்து போச்சு, அப்படிதான் விட்டுருக்கான்.
சார், உயிரோட இருக்கணும் அப்படிதானே சார் வெளியே விட்டுருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன். ஒண்ணு, இந்த தம்பி, நான் பொதுவாகவே எந்த நிகழ்வுலையும் என் தலைவர் கண்ணியமாக பேச சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த விஷயத்துல நான் கொஞ்சம்